ஹலோ மக்களே, வணக்கம். இங்க பாத்தீங்களா மெஹந்தி எல்லாம் போட்டு என்னுடைய மருமகள்கிட்ட கல்யாண வீடு. இன்றைக்கு வந்து கோயில வந்து கல்யாண வீடு. ஸோ கோயிலுக்கு தான் நாங்கள் இப்போ போய் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு வந்து கோயிலில் தாலி கட்டுறாங்க. பிறகு வந்து நாளைக்கு வந்து ரிசப்ஷன். ஸோ இப்போ கோயிலுக்கு தான் நாங்கள் இப்போ போய் கொண்டிருக்கிறோம். ஸோ இந்த கவரில் வந்து கல்யாண வீடு தான் நாங்கள் பார்க்க போகிறோம். எப்படிலாம் பார்த்தீங்களா, செமியா சாரி, சூப்பர் கலர் சாரிலாம் எடுத்து அங்கே எல்லாரும் நித்திர பாருங்க. அவர் நம் செம்மையா என்ன விடிய எத்தனை மணிக்கண்டா எல்லாரும் வந்து ராமுழுக்க நித்திர கொள்ளையில என்ன இங்கே வந்து உடுப்பெல்லாம் அயன் பண்ணிட்டு வேட்டியெல்லாம் அயன் பண்ணிட்டு படுக்கவே இல்லை. உண்மையாக படுக்கலை. அவை கொஞ்சம் படுத்த, நாங்கள் படுக்கவே இல்லை. ஸோ அதனால அவை அவை டயர்டாக அப்போ அவை நித்திர கொள்ளினோம். நாங்கள் நித்திர கொள்ளாமல் அஞ்சு மணிக்கு கொழும்பி வெளிக்கிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே எட்டு மணி போய் கொண்டிருக்கிறோம். ஓகே, என்னன்னு பார்ப்போம். தமிழர் பாரம்பரிய கல்யாணம் என்றாலே ஒரு அழகு தான். ஏனென்று பார்த்தீங்களென்றால் நாங்கள் போடுற ட்ரெஸ், சாப்பாடு, டெக்கரேஷன், எங்களுடைய ட்ரெடிஷன் எல்லாமே ஒன்று சேருக்க ஒரு அழகாக இருக்குது. அந்த வகையில் இந்த கல்யாணம் எங்கே நடந்தேன்னு பார்த்தீங்கன்னா வேல்முருகன் கோயிலில் தான். வேல்முருகன் முருகன் கோவிலில் தான். ஆனால் கோவிலுக்குள்ளே நடக்கல, கோவிலுக்கு முன்னால் பெரிய ஒரு வயல்வெளி இருக்குது. அந்த வயல்வெளியில தான் டெக்கரேஷன் பண்ணி கல்யாணம் நடந்தது. ஆனால் முருகன்கிட்ட போய் ஆசீர்வாதம் வேண்டிட்டு அங்கே இருந்து தான் தட்டெல்லாம் எடுத்துட்டு வந்தாங்க. அதை தாண்டி தான் பொண்ணு மாப்பிள்ளையும் வரணும். முருகன் அருளோட இந்த கல்யாணம் நடந்திருக்கின்றது. டெக்கரேஷனை பார்த்தீங்கன்னா
தொடக்கம் மாங்கல்யம் தந்துனானேனா பின்பு ஜீ
சிம்பிளாக இருந்தாலும் பட் எலிகண்டாக ஸ்டைலிஷாக இருந்துச்சு. நம்மளுடைய ஊரில் எப்படி இருக்குமோ, ஏன்னா ஊர்ல எல்லாம் வந்து கோயிலில் கல்யாணம் கட்டிட்டு வீட்டை வந்து செய்வாங்க. அப்படி அந்த வெளியில் செய்யக்க ஒரு ரொம்ப ஒரு நல்ல ஒரு ஃபீல் கொடுக்குமா. அதே மாதிரி இந்த கல்யாணம் பார்த்தீங்கன்னா இந்த புல்லு மணத்தோட அப்படியே வெளியில அந்த பார்த்தீங்கன்னா முதல் நாள் சரியான மழை, ஆனால் அந்த நல்ல வெயில், எங்களுக்கு நல்ல ஒரு டெம்பரேச்சராக இருந்துச்சு. அவ்வளோத்துக்கு அந்த டெக்கரேஷனையும் பார்க்க ஹாப்பியாக இருந்துச்சு. அதில் இருக்க வந்து அந்த இயற்கை காற்று நாங்கள் சுவாசித்தோண்டு கல்யாணத்தை பார்க்க உண்மையாகவே வேற ஃபீல். அவ்வளோத்துக்கு இந்த கல்யாணத்தை வந்து டெக்கரேஷனில் இருந்து சரி எல்லாமே அழகாக இருந்துச்சு. பாருங்க இந்த டெக்கரேஷன் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு.
அவன் வெட்கத்தில் நீயும் கேட்பாய் நிஜமா என்று. ஓ கதை கொஞ்சம் மாறும் போது வார்த்தைகள் எல்லாம் வாளாகும். வாழ்வே ஓர் போர்க்களமாகும். நீ மோதிட வேண்டும். தாலி பொன் தாலி அது உன்னை கட்டும் வேலி. கூடைக்குள்ளே மூச்சு முட்டும் கல்யாண கோழி.
தோழா என் தோழா நான் ஆகாயத்தின் மேலே.
மக்களே, என்னுடைய கடைசி மருமகள் இவாடாக்காக்கு தான் இன்றைக்கு வெட்டிங். ஸோ பாருங்க எவ்வளோ அழகா இருக்கிறோம்னு பாருங்க. என்னுடைய மருமகளோட அழகை பாருங்க. கண்ணு வைக்காதீங்க. ஹலோ, இதான் கிழமை சாப்பாடு, புக்க வடை சம்பல். பலகாரம் சாப்பிட போறீங்களா? வாங்க. வேற என்னுடைய ப்ரோதர், நோ ப்ரோதர் இல்லை, மருமகன். இங்க என்னுடைய மருமகன் எனக்கு. Excuse me.
என் தோழா நான் ஆகாயத்தின் மேலே பறந்து கொண்டே தேன் குடிப்பேன் தேன் சிட்டு போலே.
என்ன?
நினைக்கிற வாழ்க்கையெல்லாம் நினைப்பது போல் இருப்பதில்லை. சிறகினை அடகு வைத்தால் பறவையின் வாழ்வில் சுகமில்லை.
அணைப்பதும் அடங்கி நின்று தவிப்பதும் ஓர் மயக்கம் தானே. நினைத்ததும் இனிப்பதென்ன ஒரு சொர்க்கம்.
தொடக்கம் மாங்கல்யம் தந்து நானேனா, பின்பு ஜீவிதம் துந்தனானேனா. மல்லிகையில் ஒரு மாலை, தங்க ஜரிகையில் ஒரு சேலை. ஆ மல்லிகையில் ஒரு மாலை, தங்க ஜரிகையில் ஒரு சேலை. ஓ பூ ஒன்றை பூட்டி வைக்கத்தான் ஓ கல்யாணம் கண்டு பிடித்தான். தொடக்கம் மாங்கல்யம் தந்து நானேனா, பின்பு ஜீவிதம் துந்தனானேனா. தொடக்கம் மாங்கல்யம் தந்து நானேனா, பின்பு ஜீவிதம் துந்தனானேனா. தொடக்கம் மாங்கல்யம் தந்து நானேனா, பின்பு ஜீவிதம் துந்தனானேனா. தொடக்கம் மாங்கல்யம்.
நீயும் நானும் சேர்ந்தே செல்லும் நேரமே, நீலம் கூட வானில் இல்லை எங்கும் வெள்ளை மேகமே. போக போக ஏனோ நீளும் தூரமே, மேகம் வந்து போகும் போக்கில் தூரல் கொஞ்சம் தூரமே. என் அச்சம் ஆசை எல்லாமே தள்ளி போகட்டும், இந்த இன்பம் துன்பம் எல்லாமே உன்னை சேரட்டும். நான் பகல் இரவு, நீ கதிர் நிலவு, என் வெயில் மழையே உன் குடை அழகு. நான் பகல் இரவு, நீ கதிர் நிலவு, என் உறக்கங்களில் நீ முதல் கனவு. நீ வேண்டுமே எந்த நிலையிலும் எனக்கென நீ போதுமே.
Jeg tager, jeg tager mange videoer.
வானே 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 நானும் மேகம் தானே. வானே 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 நானும் மேகம் தானே. என்னருகிலே கண்ணருகிலே நீ வேண்டுமே, மண்ணடியிலும் முன்னருகிலே நான் வேண்டுமே. சொல்ல முடியாத காதலும் சொல்லில் அடங்காத நேசமும் எண்ண முடியாத ஆசையும் உன்னிடத்தில் தோன்றுதே.
நீதானே பொஞ்சாதி, நானே உன் சரிபாதி.
சாப்பாடு சாப்பாடு என்பது கல்யாணத்தில் ஒரு முக்கியமான விஷயம். அந்த வகையில் இந்த கல்யாணத்தில் காலை சாப்பாடு புக்க வடை கொடுத்துருந்தாங்க. மத்தியானத்துக்கு பார்த்தீங்களா என்றால் குத்தரிசி சோறு மரக்கறி கொடுத்துருந்தாங்க. அதுவும் தட்டில் வாழையில போட்டுத்தான் சாப்பாடு இருந்தது. நான் கொஞ்சம் லேட்டாக போனபடியாக வாழையில வெட்டிட்டு வர லேட் ஆகிட்டு எனக்கு பசி, அதனால் வெயிட் பண்ண முடியாத காரணத்தினால நான் வாழையில இல்லாமல் தட்டு எடுத்துட்டேன். பாருங்க, குத்தரிசி சோறு பிடிக்காதவங்களுக்கு பாஸ்மதி ரைஸும் வச்சுருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் கறியிலும் வந்து நிறைய சாய்ஸ் இருந்துச்சு. மூன்று குழம்பு, பால்கறி, அப்பள மிளகாண்டி இருந்துச்சு. டெசர்ட்டுக்கு வந்து பாயாசம் தான் வச்சுருந்தாங்க. அதோட வந்து வீடாவும் வச்சுருந்தாங்க. எல்லாருமே சாப்பிட்டு சாப்பாடு செம்ம டேஸ்ட்டாக இருக்குன்னு சொன்னாங்க. நான் வீடியோ எடுக்கிற அவசரத்தில் ஒருக்கா சாப்பிட்டுட்டு வந்துட்டேன் மக்களே. நான் உங்களுக்கு என்ன ஒரு அட்வைஸ் சொல்கிறேன்னா, கல்யாணத்துக்கு போனால் இப்படி நல்ல சாப்பாடு இருந்தால் டைம் எடுத்து சாப்பிடுங்க. ஆனால் உண்மையாகவே எல்லாரும் சாப்பாடு நல்லா இருக்குன்னு சொல்லி மனசார வாழ்த்திட்டு போனாங்க. அவ்வளோத்துக்கு அந்த ஊரில் சாப்பாட்ட மாதிரியே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு.
ஆ,
இனியவளே உனது இரு விழி முன் பழரச குவளையில் விழுந்த எறும்பு நிலை எனது நிலை விலக விருப்பமில்லையே பூவே.
அதிசயனே பிறந்து பல வருடம் அறிந்தவை மறந்தது எனது நினைவில் இன்று உனது முகம் தவிர எதுவும் இல்லையே அன்பே.
வேறாரும் வாழாத பெருவாழ்விது, நினைத்தாலே மனமெங்கும் மழை தூவுது.
மழலையின் வாசம் போதுமே, தலையினில் வானம் மோதுமே, ஒரு கணமே உன்னை பிரிந்தால் உயிர் மலர் காய்ந்து போகுமே.
நீதானே பொஞ்சாதி, நானே உன் சரிபாதி. நீதானே பொஞ்சாதி, நானே உன் சரிபாதி.
வானே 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 நானும் மேகம் தானே.
என்னருகிலே கண்ணருகிலே நீ வேண்டுமே,
மண்ணடியிலும் உன்னருகிலே நான் வேண்டுமே.
சொல்ல முடியாத காதலும் சொல்லில் அடங்காத நேசமும்
எண்ண முடியாத ஆசையும் உன்னிடத்தில் தோன்றுதே.
நீதானே பொஞ்சாதி, நானே உன் சரிபாதி. நீதானே பொஞ்சாதி, நானே உன் சரிபாதி.
வானே.